நீதிமன்றத்தில் கதறிய சவுக்கு சங்கர், திடீரென அந்தர் பல்டி அடித்து பம்மிய சவுக்கு. என்னாச்சு சவுக்கு சங்கருக்கு? பெண் காவலர்களை அவதூறாக பேசிய வழக்கில் தேனியில் கைது செய்யப்பட்ட சவுக்கு சங்கர் வாகனம் மற்றும் அவர் தங்கியிருந்த அறையில் கஞ்சா வைத்திருந்ததாக மேலும் அவர் மீது கஞ்சா வழக்கு பதியப்பட்டது. இந்த நிலையில் தேனியில் கைது செய்யப்பட்ட சவுக்கு சங்கர் கோவை மத்திய சிறைக்கு அழைத்துச் செல்லும் வழியில் அவரை அழைத்துச் சென்ற போலீஸ் டெம்போ வாகனம் விபத்துக்குள்ளானது. இதனைத் தொடர்ந்து சவுக்கு சங்கர் மருத்துவ பரிசோதனைக்கு பின்பு கோவை சிறையில் அடைக்கப்பட்டார். ஏற்கனவே கடந்த காலத்தில் சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டு கடலூர் சிறையில் அடைக்கப்பட்ட போது கடலூர் சிறை கண்காணிப்பு அதிகாரியாக இருந்த செந்தில்குமார் தான் தற்பொழுது சவுக்கு சங்கர் அடைக்கப்பட்டுள்ள கோவை சிறையின் கண்காணிப்பு அதிகாரியாக இருந்து வருகிறார். கடலூர் சிறையில் இருந்து வெளியே வந்த பின்பு அங்கே கண்காணிப்பு அதிகாரியாக இருந்த செந்தில்குமார் குறித்து கண்டபடி பேசியவர்தான் சவுக்கு சங்கர். இந்த நிலையில் கோவை சிறையில் அடைக்கப்பட்ட சவுக்கு சங்கரை சந்தித்த பின் அவருடைய வழக்கறிஞர் சிறையில் மருத்துவ பரிசோதனைக்கு பிறகு அன்று இரவு சவுக்கு சங்கர் கண்களை கட்டி பெஞ்சில் படுக்க வைத்து 10க்கும் மேற்பட்ட வார்டன்கள் அவரது கால்கள் மற்றும் கைகளை துணியில் சுற்றி பிளாஸ்டிக் பைப் மூலம் தாக்கினர். இதனால் அவரது வலது கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டது என சவுக்கு சங்கர் வழக்கறிஞர் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தார். இந்த நிலையில் சவுக்கு சங்கர் மீது உள்ள மற்றொரு வழக்குக்காக கோவையில் இருந்து மதுரை நீதிமன்றத்திற்கு அழைத்துச் சென்றபோது கோவை சிறையில் நான் கொல்லப்படுவேன், சிறை கண்காணிப்பு அதிகாரி செந்தில்குமார் தான் என் கையை உடைத்தது என அங்கே கூறியிருந்த பத்திரிகையாளரை பார்த்து கூச்சலிட்டுக் கொண்டே சென்ற சவுக்கு சங்கரை போலீசார் அங்கிருந்து வேகமாக அழைத்து சென்று விட்டனர். இந்த நிலையில் மீண்டும் மற்றொரு வழக்கிற்காக கோவை சிறையில் இருந்து திருச்சி அழைத்து வரப்பட்ட சவுக்கு சங்கர் முழுக்க முழுக்க பெண் போலீசார் பாதுகாப்பில் அழைத்து வரப்பட்டார். இதனிடையே மருத்துவ பரிசோதனைக்காக திருச்சி அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லும் போது பெண் காவல் உதவி ஆய்வாளரிடம் தரக்குறைவாக சவுக்கு சங்கர் பேசியதாக எழுந்த புகாரில் திருச்சியிலும் அவர் மீது 6 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து ஒரு நாள் போலீஸ் காவல் அவருக்கு அளிக்கப்பட்ட நிலையில் காவல் முடிந்து அவர் திருச்சி மகளிர் நீதிமன்றத்தில் சவுக்கு சங்கர் ஆஜர்படுத்தப்பட்ட போது, எனக்கு கோவை சிறை வேண்டாம், அங்கு இருந்தால் எனக்கு உளவியல் ரீதியாக மன அழுத்தம் ஏற்படுகிறது, சென்னை அல்லது திருச்சி சிறைக்கு மாற்ற வேண்டும் என நீதிபதியிடம் கதறும் நிலைக்கு சென்ற சவுக்கு சங்கர் மேலும் சிறையில் எனக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளும் வழங்கப்பட்டது, காவல்துறையினர் யாரும் என்னை துன்புறுத்தவில்லை, என்னை கண்ணியமாகவே நடத்தினார்கள், சிறையிலும் யாரும் என்னை தாக்கவில்லை என தெரிவித்த சவுக்கு சங்கர், கோவையில் போதைப் பொருள் பயன்படுத்தியவர்களுடன் அடைக்கப்பட்டுள்ளேன், இதனால் கோவை சிறையில் உளவியல் ரீதியாக பிரச்சனை உள்ளது, எனக்கு மன அழுத்தம் அதிகமாக ஏற்படுகிறது, எனக்கு மருத்துவ உதவியும் அனைவருக்கும் இருக்கக்கூடிய சிறை போலவே வழங்க வேண்டும் என சவுக்கு சங்கர் தரப்பு நீதிபதியிடம் கோரிக்கை வைத்தது. இதனை கேட்ட திருச்சி மகளிர் நீதிமன்ற நீதிபதி ஜெயபிரதா சவுக்கு சங்கரின் நீதிமன்ற காவலை வரும் மே 28ஆம் தேதி வரை நீட்டித்து உத்தரவு பிறப்பித்தார்.
சிறையில் நான் கொல்லப்படுவேன் என இதற்கு முன்பு கூச்சலிட்ட savukku shankar நீதிபதி முன்பு சிறையில் எனக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளும் வழங்கப்பட்டது, காவல்துறையினர் யாரும் என்னை துன்புறுத்தவில்லை, என்னை கண்ணியமாகவே நடத்தினார்கள், சிறையிலும் யாரும் என்னை தாக்கவில்லை என savukku shankar தரப்பு தெரிவித்துள்ளதாக கூறப்படும் நிலையில் இனி அனுதாபத்தை ஏற்படுத்தும் வகையில் பெண் போலீசார் கையை முறுக்கி தாக்கினார்கள், தன்னை சிறையில் தாக்கினார்கள், சிறையில் நான் கொல்லப்படுவேன் என கூச்சலிடுவது சரிப்பட்டு வராது என்பதால் savukku shankar இப்படி அந்தர் பல்டி அடித்து காவல்துறையினர் யாரும் என்னை துன்புறுத்தவில்லை, என்னை கண்ணியமாகவே நடத்தினார்கள் என தெரிவித்தாலாவது தன் மீது கருணை காட்டுவார்கள் என்பதால் savukku shankar தரப்பு இப்படி பம்மி வருவதாக விமர்சனம் எழுந்துள்ளது.
உங்கள் Dinaseval.